Onam special kootucurry வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். ஊற வச்ச கருப்பு சுண்டல் உப்பு போட்டு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் மிக்சி ஜாரில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய். இது கோர்ஸாக அரைச்சிக்கலாம், கொரகொரப்பாக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் பொரிஞ்சது வரமிளகா காரத்துக்கேற்பவும் கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பூசணிக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த நேரத்தில் இன்னொரு பேனில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக தேங்காய் நல்லா டார்க் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இது கடைசியில் தான் நம்ம சேர்த்த போகிறோம். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், காய் முக்கால் பத அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம வேக வச்ச சுண்டலையும் உள்ளே சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் சேர்த்திக்குங்க. உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே சுண்டலில் சேர்த்திருக்கோம், அதனால் இது காய்க்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி சேர்த்திக்குங்க. இப்போ இது வேகிறதுக்கு சுண்டல் வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றுறேன். இதுலேயே இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ஃபைனாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச தேங்காயும் உள்ளே சேர்த்திக்கலாம். இது லைட்டாக ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் சிம்லேயே வெந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான கருப்பு சுண்டலையும் பூசணிக்காய் வச்சு கூட்டுக்கறி ரெடி. இந்த Onam ஸ்பெஷலுக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.